ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியை பிரித்து அதை என்ன ரிப்பேர்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கிய விதிமுறைகள்லாம் இருக்குது, அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அது என்ன வி விதிமுறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஏசி கரண்ட்டை தான் நம்ம மிக்சியில் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டு ஏசி கரண்ட், அதாவது சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து நம்ம மிக்சியோட ப்ளக்கை வந்து அதில் சொருக போகிறோம். சொருகி மிக்சி ஓடுதா அப்படி இல்லைன்னு நம்ம செக் பண்ண போகிறோம். அப்படி ஓடலைங்கும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து சுவிட்ச் போர்டில் இருக்கிற ப்ளக்கை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதாவது அந்த சுவிட்ச் போர்டில் நம்ம சொருகின நம்ம மிக்சியோட ப்ளக்கை வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து மிக்சியை கழட்டணும். அப்போ கழட்டின அந்த மேலே உள்ள ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிட்டு பிரி பிரிச்சுட்டு உள்ளே என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறதுக்காக ஒன்று ஒன்றா நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அதாவது நான் சொன்ன போன மெத்தடு வீடியோவில் ட்ரிப் சுவிட்ச் போயிருந்தால் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறதுக்காகலாம் போட்டு போட்டிருந்தேன். அதன் பிரகாரம் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்க்கணும். அதாவது ஏசி காரில் நீங்கள் வந்து மின் இணைப்பை இணைக்கும் போது செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்தபடியாக அது ஓடவில்லை என்றால் கண்டிப்பாக மின் இணைப்பை எடுத்துடணும். அதாவது சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து நம்ம மிக்சியோட ப்ளக்கை வந்து கழட்டிடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏசி கரண்ட்டுங்கிறது ஹை வோல்ட் டென்ஷன். அதனால் அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் மிக்சி வந்து ரிப்பேர் பார்க்க பார்க்கணும். இதை முதல்ல நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பட்டர்ஃப்ளை மிக்சி. இந்த மிக்சி கஸ்டமர் வந்து ஓடலன்னு கொடுத்தாங்க. அந்த மிக்சி இமேஜை தான் பா பார்க்குறீங்க. அதில் உள்ள மேலே உள்ள ஸ்க்ரூலாம் ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. உள்ளே உள்ள டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிங்க. அந்த நான் சொன்னல ஏற்கனவே வீடியோவில் முன்னாடி உள்ள வீடியோவில் ட்ரிப் சுவிட்சு வந்து ப்ராப்ளம் இருக்கும். அதனால் அந்த ரெண்டு பின்னு ஜாயிண்ட் ஆகிருக்கிற பின்னு ஒயரை வந்து ரிமூவ் பண்ணிங்க. அந்த ரெண்டு இதுலேயும் கனெக்ட் ஆகிற பின்னை வந்து ரிமூவ் பண்ணிங்க. ரிமூவ் பண்ணால் அந்த சுவிட்சே டேமேஜ். அதனால் சுவிட்சை பாருங்கள் தனியாக கழண்டு வந்துச்சு. இப்போ அதை ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஏசியில் கொடுத்து இப்போ நான் வந்து அந்த ரெண்டு பின்னையும் டச் பண்ணால் மிக்சி ஓடணும். இப்போ நான் டச் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்களா, மிக்சி வந்து ரன் ஆகுது. அப்போ வந்து என்ன ப்ராப்ளம்னாக்கா இந்த ட்ரிப் சுவிட்சு தான் ப்ராப்ளம். மிக்சியில் வந்து ட்ரிப் சுவிட்சு ப்ராப்ளம். மிக்சி ரன் ஆகுது, நல்லா பாருங்கள். நான் ஏற்கனவே உள்ள பழைய சுவிட்சை கழட்டிட்டேன். இப்போ புதுசாக ஒரு சுவிட்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது பட்டர்ஃப்ளைக்கு வந்து ஏழு புள்ளி ரெண்டு புள்ளி ஏழு ஆம்ஸு, சாரி ரெண்டு புள்ளி ஏழு ஆம்ஸு அந்த சுவிட்சை தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். ட்ரிப் சுவிட்ச் இது. இது நீங்கள் ஸ்பேர் கடையில் வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து நான் அந்த சுவிட்சை மாட்டிட்டேன். மாட்டிட்டு இப்போ அந்த ரெண்டு பின்னையும் இப்போ சொருக போகிறேன். அந்த ஏற்கனவே நம்ம ரிமூவ் பண்ண ரெண்டு பின்னையும் இதில் வந்து ஜாயின் பண்ணுறோம். அந்த நியூ சுவிட்சில், புதிய சுவிட்சில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு பின்னை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து செகண்ட் பின்னை வந்து ஜாயின் பண்ணுறோம். ரெண்டு பின்னுமே ஜாயின் பண்ணியாச்சு. மிக்ஸி இப்போ ஆன் ஆகுதான்னு பார்க்கணும். இப்போ வந்து ஏசி கார்டை வந்து நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணணும். ஏசி அதாவது நம்ம வீட்டு போர்டில் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஆன் பண்ணுறேன். மிக்ஸி ஆன் ஆகுது பாருங்கள், மிக்ஸி ஆன் ஆகுது. இப்போ உள்ள டோரை பே பேக் டோரை வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த ஹோல்ஸில் வச்சு ஸ்க்ரூ எல்லாத்தையும் டைட் பண்ணுறோம். டைட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஓடுதான்னு நம்ம செக் பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.